சிவாய் வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai Andavar திருக்கோயில் பகவதி கண்ணுடைய பணிவான வணக்கம். என்ன பண்ணியிருக்கோம்னா, வடக்கு மாசாணம் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு பன்னிரெண்டு அடியில் ஒரு வல்லையம் செய்தார் சொன்ன பற்றில எப்படி இருக்கு பாருங்க. பத்து அடி பனங்கம்புல கரும்பனையில் பாருங்க இருபத்தி ஓரு மணி போட போகிறோம். மேலே ஏழு மணி, அடுத்த கையில் பிடிச்சிருக்குல்ல அதில் ஏழு மணி, அதுக்கு அடுத்த கீழே ஏழு மணி, இப்படி இருபத்தி ஓரு மணி போட்டு வடக்கு மாசாணத்துக்கு வல்லையம் வைக்க போகிறோம். வல்லையம்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரம்மாண்டமான வல்லையம். இந்த ட்ரிப்பு கொடைக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் இந்த வல்லையத்தையும் பார்க்கலாம். ஐயா பன்னிரெண்டு அடி உயரத்தில் இருக்கனால பன்னிரெண்டு அடியில் ஒரு வல்லையம் ரெடி பண்ணியிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு வீடு ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வீடு சீலிங் வரையும் தட்டுது பாருங்க. இன்னும் மேலே உள்ள இது வைக்கல பார்த்தீங்களா, கீழே இருந்து மேலே வரைக்கும் கம்பு மட்டும் பத்து அடி. அதுக்கு மேல் பக்கம் வரக்கூடியதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இங்கே பாருங்கள், வல்லையத்து மேல் பக்கம் வைக்கக்கூடியது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிரம்மாண்டமாக செஞ்சிருக்கு. மேல் பக்கம் கீழ் பக்கம் வைக்கிறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் பார்த்தா தனி கருங்காலி, கருங்காலியில் செங்கோல் எப்படி இருக்கு பாருங்க. அஞ்சு மணி போட்டு ஒரு வல்லையமும் ஒரு செங்கோலும் ரெடி பண்ண போகிறோம் ஐயா வடக்கு மாசாணத்துக்கு. பிரம்மாண்டமாக இருக்கும். தவளமே நம்ம கையால் வடக்கு மாசாணத்தை செய்து வைக்கிறோம் பாருங்க. இரு பதினொன்று பன்னிரெண்டு அடி உயரத்தில் இந்த வல்லையம் வைக்க போகிறோம். பத்து அடி கம்பில் நம்ம கீழே ஒரு ஒரு அடி வரும். ஏன் பன்னிரெண்டு அடி கூடிரும், நிறைவாக இருக்கும் பாருங்கள். இந்த வல்லையத்தை பார்க்கறதுக்கு வாங்க. வடக்கு மாசாணத்தில் கொடை இருக்குது, கொடைக்கும் வாங்க. கொடை வந்து இன்னும் வந்துருச்சு. ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி மூணாம் மாதம் தான் கொடை. எல்லோரும் வாருங்க. நம சிவாய வாழ்க.